கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு விசுவாசித்தால் இரட்சிப்பு. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். அப்போஸ்தலர் பதினாறு முப்பத்தி ஒன்று. பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் குடும்பமாய் ஆண்டவரை நோக்கி பார்த்து விசுவாசிக்கும் போது அவர் நம்மை ரட்சிக்கிற தேவனாய் இருக்கிறார். இந்த உலகத்தின் அதிகாரிகளுக்கோ, உலகத்தின் அந்தஸ்திற்கோ, உலகத்தின் மேன்மைக்கோ நாம் பயப்படாமல், உலகத்தின் அதிகாரிகள் நம்மை அடக்குகிறவர்கள் யாராக இருப்பினும் நாம் அவர்களுக்கு முதலிடம் கொடுக்காமல் இயேசு கிறிஸ்துவுக்கு முதலிடம் கொடுத்து நமது நம்பிக்கையை அவர் மீது வைத்து நாம் செயல்படும் போது நாம் ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயம் என்று வேதவசனம் சொல்லுகிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் விசுவாசிக்கும் போது நம்மை சுற்றிலும் இருக்கிற பொல்லாங்கன் எய்கிற எந்த ஒரு அக்கினி ஆஸ்திரங்களையும் நாம் அகற்றி போட்டு நாம் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் மாற முடியும். ஒருமுறை பிரான்ஸ் நாட்டின் சக்கரவர்த்தி நெப்போலியன் ஐரோப்பா கண்டத்தில் உள்ள அநேக நாடுகளை அவர் வெற்றி பெற்று வந்து கொண்டே இருந்தார். அப்பொழுது ஆயிரத்தி எண்ணூறு வீரர்களோடு ஆஸ்திரிய நாட்டை பிடிப்பதற்காக படை சூழ்ந்து நின்று கொண்டிருந்தாராம். அந்த நாள் ஈஸ்டர் பண்டிகைக்கு முந்தைய நாளாக இருந்தது. உடனே அந்த திருச்சபையின் மூப்பர்கள் போதகர்களிடம் சென்று நெப்போலியனிடம் நாம் நாட்டோடு நாம் சரணடைந்து விடுவோம் என்று கூறினார். ஆனால் போதகர் ஒரு விசுவாச வீரர். அவர் தைரியமாக, வேண்டாம், நமது ஆலயமணியை அடியுங்கள், நாம் ஈஸ்டர் ஆராதனை நடத்துவோம், ஆராதனைக்கு நீங்கள் எல்லாரும் ஆயத்தப்படுங்கள், அனைவரும் ஆராதனைக்கு வந்து ஆண்டவரை பணிந்து கொள்ளுங்கள் என்று கட்டளையிட்டாராம். உடனே போதகர் சொன்னபடி மணி அடிக்கப்பட்டது. அந்த நாட்டு மக்கள் அனைவரும் ஆலயத்திற்கு சென்றனர். அந்த ஆலய மணி ஓசை கேட்டவுடன் நெப்போலியனோடு இருந்த ஆயிரத்தி எண்ணூறு வீரர்களும் இந்த ஆஸ்திரிய நாட்டு மக்கள் தங்கள் வெற்றியை கொண்டாடத்தான் மணி அடிக்கிறார்கள் என்று பயந்து யுத்தம் செய்ய வேண்டும் என்று வந்து கூடியிருந்த அனைவரும் கூடாரங்களை பெயர்த்துவிட்டு ஓடி போய்விட்டனர். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தரை தேடி விசுவாசத்தோடு ஆராதனைக்கு வந்து உயிர்த்தெழுந்த பண்டிகையை அன்று கொண்டாடும்போது தேவன் என்றென்றைக்கும் ஜீவனுள்ள தேவன் என்பதை வல்லமையாய் வெளிப்படுத்தினதை நாம் அந்த சம்பவத்தின் மூலமாய் காண முடிகிறது. ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, நாம் விசுவாசத்தோடு இருக்கும்போது நமக்கு விரோதமாய் சத்துரு எத்தனை விதமாய் சூழ்ச்சி பண்ணி நம்மை சுற்றி வந்தாலும் முறிந்தோட பண்ணுவதற்கு தேவன் உயிருள்ள தேவனாய் நம்மோடு கூட இருக்கிறார். எவ்விதமான போராட்டம் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்தாலும் கர்த்தர் நம் பட்சத்திலே இருக்கிறார், இனிமேலும் இருப்பார் என்ற விசுவாசம் நமக்கு வேண்டும். ஆகவே நாம் விசுவாசத்தோடு நாம் இருக்கும்போது நாம் மட்டுமல்ல, நம் குடும்பத்தாரையும் ரட்சிப்புக்கு நேராக நாம் வழிநடத்தி செல்வது அதிக நிச்சயம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் போது ஆண்டவரே ரட்சிக்கப்படுவீர்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது போல கர்த்தாவே, நாங்கள் விசுவாச வீரர்களாய் எந்த ஒரு போராட்டமான சூழ்நிலைகள் வந்தாலும் குடும்பமாய் உம்மை விசுவாசிக்க எங்களுக்கு பலன் தாரும் ஆண்டவரே. போராட்டங்களை சத்ருவை மேற்கொள்வதற்கு எங்களுக்கு அனுகிரகம் செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.